வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இப்படி இந்த மாதிரியான ஜீவகாந்த சக்தி களமாக இருக்கக்கூடிய நாம் என்ன, எந்த செயல் செய்தாலும் ஒரு அசைவு தானே. ஒவ்வொரு பார்ட் உறுப்புலையும் அசைவு, அந்த உறுப்பில் உள்ள ஒவ்வொரு அணுவிலையும் அசைவு. ஆக மொத்தமா ஜீவகாந்த சக்தியில ஒரு ஆற்றல் வெளியாகிறது. அப்படி வெளியாகக்கூடியது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒத்த முறையில அமையணும். அனாவசியமாக எனக்கு சின்ன பொழுதுல கூட சிவராத்திரியை பத்தி தெரியும், நான் கூட இருந்திருக்கேன். ஐயோ பொழுது எப்போ விடிய போகுது எப்போ விடிய போகுதுன்னு இருக்கும். அந்த மாதிரி ராத்திரி எல்லாம் கண் விழிக்கிறது, பஜனை அப்படி இப்படி இருக்கும். இப்போ அதெல்லாம் பஜனை இதெல்லாம் வேண்டியதே இல்லை. நாலாவது சினிமா வரைக்கும் பார்த்துட்டு வர்றது. இதுக்கும் அந்த விரதத்துக்கு என்ன தொடர்புன்னு பாருங்க. இப்போ அந்த சிந்தனையும் இல்லை, சிக்கனும் இல்லை, சீர்திருத்தமும் இல்லை. இதெல்லாம் நாம் வந்து எதிர்காலத்துல இப்போ ஏன் இந்த மாதிரி வாழ்க்கை குழம்பி போயிருக்கிறது என்று பார்த்தோம்னா, இதனால கண்ணு, உடலு ஒவ்வொரு அசைவுக்கும் நம்ம ஜீவகாந்த சக்தியை ஓட்டம் மாறுற போது இந்த உடல்ல உள்ள செல்களில் உள்ள போலாரிட்டி தோண்டிடும் அல்லது மாறி போகும். அது அப்படியே மாற விட்டுட்டோம்னா என்டியூரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கெட்டியாகி போடும், டென்ஷன் வந்துடும், அதுக்கப்புறம் அது நோயாகவே மாறும். அப்படி பார்த்தீங்கன்னா நாம் அப்பா அம்மா அது பல தலைமுறைகளில் செய்த செயலால் அந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புல ஏதாயிலும் போலாரிட்டி இழந்து போயிருந்ததுன்னா, குலைஞ்சி போயிருந்ததுன்னா, நாம் வந்து இந்த எக்ஸசைஸ் ஒன்னால தான் சரிப்படுத்தக்கூடிய முடியுமே தவிர மருந்தினால ஓரளவுக்கு அது மருவி உந்தும் ஆற்றல் மருந்து. உயிர் சக்திக்கு அது சோர்வடைகிற போது அதற்கு கொஞ்சம் உந்து வேகம் கொடுத்து அதை சரியாக ஓடச் செய்து அதன் மூலமாக நம் உடல் நலமடையலாம் என்றது மருவி உந்து ஆற்றல் மருந்து எனப்படுகிறது. மருவிய மகளுக்கு மருமகள் என்பது போல, மருவிய மகனுக்கு மருமகன் என்பது போல, மருவி உந்து ஆற்றலுக்கு மருந்து எனப்பட்டது. அது ஒரு அளவுதான் உதவும் அந்த சமயத்துக்கு. என்னைக்குமே மருந்தினாலேயே நாம் வந்து வாழ்ந்துட முடியாது, உடலை நலமாக வச்சுக்கொள்ள முடியாது. காரணம் என்னன்னா, நம்ம உடல்ல ஏழு தாதுக்கள் உள்ளன. ரச, ரத்த, மாம்சம், மேதை, அஸ்தி, மஜ்ஜை, சுக்கிலம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரசாயன அமைப்பு உண்டு, அதனுடைய இயல்பு. நீங்க எந்த மருந்து கொடுத்தாலும் ஏதோ ஒரு நோய்க்கு ஒரு இடத்துக்கு போகணும்னு கொடுக்குறீங்க. அது ரத்தத்துல ஓடுற போது அது எல்லா தாதுக்களையும் தான் பிடிக்கும். நல்லதே கெடுக்கும், அது கெட்டு போனதை ரிப்பேர் பண்ணும். இப்படியே இருந்தா என்ன ஆகும்? அதுதான் எல்லா மருந்துகளிலும் ரியாக்ஷன்ஸ் வர்றது, பின்னால பின்னால பல தொந்தரவுகள் வர்றது. அந்த சமயத்துக்கு ஊக்கம் கொடுக்கறதுக்கு சரி. ஆனால் எக்ஸசைஸ் இருக்குத, உடல் பயிற்சி முறையாக செய்தா அதுல கூட பழங்கால எக்ஸசைஸ் எல்லாம் சிலது உடல் நலத்துக்காக செய்யவும் இருக்குது. அந்த நேரத்துல ஒரு நோயை தீர்த்துட்டு அதுக்கப்புறம் நிறுத்துறதும் இருக்குது. உதாரணமா சிரசாசனம் வச்சுங்க. சிரசாசனத்துல கீழே தலையை வச்சுட்டு மேல காலை தூக்கி நிக்கிற போது என்ன உடல்ல நடக்குதுன்னு பாருங்க. உடல்ல உள்ள ரத்தம் எத்தனை பவுண்டு இருக்குதோ அத்தனை பவுண்டு ரத்தத்தினுடைய அழுத்தமும் மூளையில தான் வரும். மூளையில உள்ள டியூப் அதனுடைய நரம்புகள் எல்லாம் ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப டெலிகேட்டிவ். அந்த மாதிரியான இதெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிற போது அந்த இடத்துல ரத்தம் ஓட செய்யறது சரி.
வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி.
ஆனா நான் எனக்கு அரை மணி நேரம் கூட தெரியும், காலை அதாவது தலையை கீழே வச்சுக்கிட்டு நெட்டு எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக அரை மணி நேரம் செய்வாங்க.
வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம்.
அது ஒவ்வொரு நாளும் செய்வாங்க, தேவையே இல்லை.
இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள்.
அது என்ன ஆகுது, சில நீங்க சரியா கவனிச்சு பாருங்க, டாக்டர்களோட கலந்து யோசனை பண்ண பாருங்க.
நன்றி. வாழ்க வளமுடன்.
முப்பது வயசுக்கு மேல போனா அது விரிந்த நரம்புகள் கூடாது, அதாவது சுருங்காது. விரிவு சுருக்க இயக்கம் தானே எல்லாம், அது சுருங்காது. அப்போ அப்படியே நிக்க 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 சிஸ்ட், அதாவது சின்ன கட்டிகளாக உண்டாகும். அந்த சின்ன கட்டிகளாக உண்டு அப்படியே நின்றுட்டாலும் பரவாயில்ல, வர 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 டியூமரும் உண்டாகும் பிரெயின்ல, இன்னும் பிளட் கிளாட் உண்டாகும். இதெல்லாம் வந்தா எவ்வளவு ஆபத்து பாருங்க. அதனால சிரசாசனமும் சர்வாங்காசனமும் தினசரி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் செய்யறதெல்லாம் கூடவே கூடாது. ஏதேனும் நோய் இருந்தா அந்த இடத்துக்கு ரத்த ஓட ஓட்டம் வேணுமானால் அது குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அதை செய்துட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் போதுமானது, நிறுத்திடணும். ஆனா இதை கற்றுக்கொண்டோம் மறக்காத இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நிமிஷம் செய்து அதை பழகி கொள்ளலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு செயலையும் நம்முடைய வாழ்க்கையில.